அது சரி விக்ரம், நீ எப்படி அந்த வீட்டை வாங்கின? உனக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் கிடைச்சது என்று சுரபி கேட்டாள். அவள் அவ்வாறு கேட்டதும் விக்ரம் திருதிருவென்று முழித்தான். பேபி, என்னால் ஒன்று மட்டும்தான் சொல்ல முடியும், அதெல்லாம் என்னோட பணம், நான் கஷ்டப்பட்டு சேவ் பண்ணது என்றான். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்த போது ஒரு பழங்கால தெருவின் முன்பு கௌதம் காரை நிறுத்தினார். ஏய் சுரபி, வந்துட்டியா? உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு இப்பதான் நினைச்சேன் என்று சொன்னபடி வசுந்தரா அங்கு வந்தார். அவர் மாடனாக உடை அணிந்திருந்தார். அவர் அருகே அமைதியாக ஒருவர் நின்று இருந்தார். அவர் வேறு யாரும் அல்ல, வசுந்தராவின் கணவன் மோகன். சுரபிக்கு அருகே நின்று இருந்த விக்ரமை மோகன் பார்த்தார். அவருக்கு அவனை தெரியும். அவனை பார்த்ததும் அவர் முகம் மாறியது. சுரபியின் அருகே வந்த வசுந்தரா விக்ரமை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இங்க பாரு சுரபி, நான் என்ன சொன்னாலும் அது உன்னோட நல்லதுக்காகத்தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் இவனை கட் பண்ணி விட்டுடு. இவனால நீ எல்லார்கிட்டையும் கேவலப்பட போற. நான் சொல்றதை கேளு. நீ எவ்வளவு தூரம் இவனை விட்டு விலகி இருக்கியோ அவ்வளவு உனக்கு நல்லது. இவனை விட்டுட்டு நீ வேற நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. வா சுரபி, உனக்காக பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் மேலே வெயிட் பண்றாங்க. நான் உனக்கு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்றேன் என்று வசுந்தரா சொன்னார். விக்ரம் ஏதோ சொல்ல வருவதற்குள் அவனை தடுத்து நிறுத்திய சுரபி, வாங்கத்த போகலாம் என்றவள் அவனையும் அழைத்து கொண்டு வசுந்தராவுடன் மேலே சென்றாள். இங்க பாத்தியா விக்ரம், இங்க இருக்கிற எல்லாரும் எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு. அதே சமயம் நீ எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கன்னு பாரு. இப்ப தெரிஞ்சிருக்குமே உன் தகுதி என்னன்னு. ஆஃப்டர் ஆல் நீ ஒரு மிடில் கிளாஸ் என்று வசுந்தரா ஏளனமாக சொன்னார். அவர் சொன்னது கேட்காதது போல தன் காதை குடைந்த விக்ரம் அவரை அலட்சியமாக பார்த்தான். அவன் செய்கையை கண்டு கோபத்தில் பல்லை கடித்த வசுந்தரா அதற்கு மேல் எதுவும் பேசாமல் சுரபியை அழைத்து சென்று சோஃபாவில் அமர வைத்தார். விக்ரமும் அவர்களை பின்தொடர்ந்து சென்றான். ஹாய் ஆண்டி, இதுதான் நீங்க சொன்ன சுரபியா என்று சுரபியை பார்த்தபடி சந்துரு கேட்டான். ஆமா சந்துரு, நான் சொன்ன சுரபி இவதான். இது சந்துரு, உன் மாமாவோட அண்ணன் பையன். இவன் பிரான்ஸில் படிச்சிருக்கான். இவன் அப்பா அங்கேயே பிஸ்னஸ் பண்றாரு என்று வசுந்தரா சொன்னார். அப்போது அவள் சிரமப்படுவதை கவனித்த ஒரு பெண், வா சுரபி, நம்ம பால்கனிக்கு போய் பேசலாம் என்றாள். போ சுரபி, அவ பேரு தீபிகா, வெரி ஆக்டிவ் பர்சன். இந்த ஹை சொசைட்டியில் எப்படி நடந்துக்கணும்னு அவ உனக்கு சொல்லுவா. ஆர்னமெண்ட் டிசைன் பண்ணுறது மட்டும் வாழ்க்கையில், வாழ்க்கையை எப்படி என்ஜாய் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும், போ என்று வசுந்தரா சொன்னார். உன் அத்தை சொல்றதெல்லாம் உண்மையா சுரபி? உன்னை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப பாவமாக இருக்கு. அப்படிப்பட்டவன் கூட உன்னால் எப்படி வாழ முடியுது என்று தீபிகா கேட்டாள். தீபிகா, தேவையில்லாமல் அந்த வேஸ்ட் ஃபெலோ பற்றி சுரபி கிட்ட பேசாத. அவனை பற்றி கேட்டாலே எனக்கு கோபம் வருது. இவ்வளவு அழகான பொண்டாட்டியை எப்படி பார்த்துக்கணும்னு கூட அவனுக்கு தெரியல. அவனெல்லாம் என்ன ஆம்பளையா என்று சொன்னபடி சந்துரு அங்கு வந்தான். சந்துரு அவளை ஒயின் குடிக்க அழைத்தான். அவன் அழைத்து பிறகு போகாமல் இருந்தால் நன்றாக இருக்காது என்று சுரபியின் அத்தையும் மாமாவும் சொன்னதால் வேறு வழி இல்லாமல் சுரபி அவனுடன் சென்றாள். நல்ல அத்தை மாமா, எவன் கூடயோ குடிக்க என் பொண்டாட்டி அனுப்பி வைக்கிறாங்க ம் என்று நினைத்த விக்ரம் சுரபியை பின்தொடர்ந்து சென்றான். அவன் அங்கு சென்றபோது சந்துரு ஒரு ஒயின் கிளாஸை எடுத்து சுரபியின் கையில் கொடுத்தான். Thanks என்றபடி சுரபி அதை வாங்கி கொண்டாள். அப்போது அங்கு வந்த விக்ரமை பார்த்த சந்துரு அவனிடமும் ஒரு கிளாஸை கொடுத்தான். நோ thanks, நான் குடிக்கிறதில்ல என்று விக்ரம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். சந்துரு போன்ற ஒருவன் விக்ரமை குடிக்க அழைப்பதே பெரிய விஷயம். ஆனால் அவனோ வேண்டாம் என்று விட்டான். அது சரி, நீ யாரு என்று சந்துரு கேட்டான். விக்ரம் அதற்கு பதில் சொல்வதற்குள், நம்ம சுரபியோட அசிஸ்டன்ட், அவ எங்க போனாலும் அவனும் கூடவே வருவான் என்று வசுந்தரா சொன்னார். ஓ, நீ அசிஸ்டண்டா? ஃப்ரீயா ட்ரிங்க் பண்ண ஆஃபர் பண்ணா வேண்டாம்னு சொல்ற? உனக்கெல்லாம் இப்படி ஒரு சான்ஸ் திரும்ப திரும்ப கிடைக்குமா என்ன என்று சந்துரு கேட்டான். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் என்று விக்ரம் வசனம் பேசினான். இது படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேட்டரில் ஸ்கிரீன்ல போடுற டைலாக்ல, இது எதுக்காக நீ சொல்ற என்று சந்துரு கேட்டான். அவனை விடு சந்துரு, அவனுக்கு பப்ளிக்ல எப்படி பேசணும்னு கூட தெரியாது என்று மோகன் சொன்னார். பின்னர் சந்துரு சுரபியை பார்த்தபடியே குடிக்க தொடங்கினான். சுரபி பெரிதாக மேக்கப் போட்டிருக்கவில்லை, விலை உயர்ந்த உடைகளை உடுத்தி இருக்கவில்லை. ஆனால் பார்ப்பதற்கு காந்தமாக இருந்தாள். அவளை பார்த்தால் மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. சந்துரு ஒரு அவன் எப்போதும் பெண்களுடன் இருக்க விரும்புவான். இரண்டு வருடங்களுக்கு முன்பே அவன் சுரபியை பார்த்திருக்கிறான். ஆனால் அப்போது பெரிதாக அவளை கண்டு கொள்ளவில்லை. ஆனால் சமீபத்தில் அவன் சுரபியை ஒரு இன்டர்வியூவில் பார்த்தான். அவளை பார்த்தது முதல் சுரபியை எப்போது சந்திப்போம் என்று காத்திருக்க தொடங்கினான். இப்போது அவளது அத்தை வசுந்தராவால் அவனுக்கு சுரபியை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவன் குடும்பத்தில் பணம் கொட்டி கிடக்கிறது. அதை வைத்து அவனால் நினைத்த எதையும் சாதிக்க முடியும். எனவே சந்துரு சுரபியிடம் கழிக்கப் போகும் இரவை நினைத்து கனவு காணத் தொடங்கினான். ஆனால் விக்ரம் அவன் கண்ணில் பட்ட தூசாக உறுத்தி கொண்டிருந்தான். அதை நினைக்கும் போது சந்துருவிற்கு எரிச்சலாக இருந்தது. விட்டா சுரபியோடைய அசிஸ்டன்ட் எங்க பெட்ரூம்குள்ள கூட வருவான் போல, இவனுக்கு முதல்ல இவன் இடம் எதுன்னு புரிய வைக்கணும் என்று நினைத்த சந்துரு, சுரபி உன் அசிஸ்டன்ட் நேம் என்ன என்று கேட்டான். அவரோட பேரு விக்ரம் என்று சுரபி சொன்னாள். என்னது விக்ரமா? நான் இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே, இது புருஷோத்தமன் குடும்பத்தில் யூஸ்லெஸ்ஸாக இருக்க ஒரு மருமகனோட பேராச்சே என்று தனக்குத்தானே முணுமுணுத்த சந்துரு, ஏய் சுரபி, அப்ப இவன் தான் உன்னோட ஹஸ்பண்டா? உன் புருஷனே உனக்கு அசிஸ்டண்டா இருக்கானா என்று கேட்டுவிட்டு சிரித்தான். விக்ரம் அவனை அலட்சியமாக பார்த்தானே தவிர எதுவும் சொல்லவில்லை. அவன் இது போன்ற பல ஆட்களை சந்தித்து விட்டான். எனவே அவன் சந்துருவை கண்டுகொள்ளவில்லை. ஹலோ மிஸ்டர் சந்துரு, நீங்க விக்ரம் கிட்ட மரியாதையா பேசினா நல்லது என்று சுரபி சீரியஸாக சொன்னாள். சுரபி தனக்கு சப்போர்ட்டாக பேசுவதை பார்த்த விக்ரமிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அட, நான் அமைதியா இருந்தா என் பேபி எனக்கு சப்போர்ட்டா பேசுவா போலையே. அப்படின்னா இனி எல்லார்கிட்டையும் கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும். அப்போதான் என் பேபி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவா என்று விக்ரம் நினைத்தான். சரி சுரபி, இவன் யாருன்னு தெரிஞ்ச பிறகு என்னால் அமைதியா இருக்க முடியல. உனக்கு நடந்த அநியாயத்தை நினைக்கும் போது எனக்கு கோபம் கோபமா வருது என்று சந்துரு சொன்னான். என்னது, இவன் தான் உன் புருஷனா? எனக்கு மட்டும் இப்படி ஒரு புருஷன் இருந்திருந்தா அவனை நான் எப்பவோ வீட்டை விட்டு துரத்திருப்பேன். கையில காசு இல்லாதவன் கூட எல்லாம் உன்னால எப்படி வாழ்க்கையை நடத்த முடியுது? நீ இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றதை நினைக்கும் போது எனக்கு உன் மேல கோபம் வருது என்று தீபிகா சொன்னாள். எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? இது என்னோட தனிப்பட்ட விஷயம், இதை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று சுரபி கோபமாக சொன்னாள். சுரபியை பார்த்து சிரித்த Chandru, <laughs> I am sorry Surabhi, அவங்களுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். அப்புறம் உனக்கு எப்போ எந்த உதவி தேவைப்பட்டாலும் நீ எனக்கு கால் பண்ணலாம் என்று சுரபியிடம் சொன்னவன், தீபிகா, நான் சுரபிக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட் அந்த ரூம்ல இருக்கு, கொஞ்சம் போய் கொண்டு வர முடியுமா என்றான். அவனை பார்த்து தலையசைத்த தீபிகா அருகே இருந்த அறைக்கு சென்று ஒரு பையை கொண்டு வந்து அங்கிருந்த டேபிள் மீது வைத்தாள். அந்த பையில் எல்வி என்ற லோகோ பதிக்கப்பட்டு இருந்தது. அது ஒரு பிராண்டட் பேக். அனைத்து பெண்களுக்கும் அந்த வகை பேக்கை மிகவும் பிடிக்கும். நாம முதல் முறையாக மீட் பண்றோம் இல்லையா, அதனால தான் உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொண்டு வந்தேன் என்ற சந்துரு அந்த பையை திறந்தான். அந்த பைக்குள் இருந்ததை பார்த்து அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியமடைந்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.